Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/8/2024 50-50 இந்த மாதனுடைய ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு 50-50. போன மாதனுடைய ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு வின் வின் கம்பெனி. இது வந்து உங்களுக்கு 50-50 ஃபஸ்ட் ரிசல்ட்டாக இருக்குது. என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் என்னம்மா நம்பர்கள், ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்க போகிறதுல கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததுலேயும் ரொம்ப சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. சி போர்டு 4ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருந்தது. ஆல் போர்டில் 2 5ங்கிறது ரொம்ப ரொம்ப மேட்சாக இருந்தது. ரொம்ப ரொம்ப கேட்சிங்காக இருந்துச்சு. ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் எடுத்திருந்தோம். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம உழைப்பை போடுறோமோ அந்த அளவுக்கு தெளிவான ஒரு ரிசல்ட்டை நம்ம கண்ணில் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தெளிவாக எஃபெக்ட் போட்டு கொண்டு வந்திருக்கோம். பட் ஒவ்வொரு நாளைக்கு மிஸ் ஆகி போகிறது வேறு பிரச்சனை. ஆனால் அதை வந்து அதே சமயம் நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோமோ அது வின்னிங் நம்பர் மாறும். கண்டிப்பாக நம்மளோட உழைப்புக்கான ஒரு ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்ட் போட்டு எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்கான ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சரிங்களா? உழைப்பு எங்கேயுமே வீண் போகாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் வந்து நமக்கு சூப்பராக இருந்துச்சு. 528 நம்ம கொடுத்ததே ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருந்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சி போர்டு 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2ங்கிறது ஆட்டத்தில் கட்டாயமாக வரணும் அப்படிங்கிறது தெளிவாக சொன்னோம். அதுதான் உங்களுக்கு இந்த ரிசல்ட்டாக மாறுச்சு. அதே மாதிரி தான் சேம் இந்த டைம் இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி தான் சொல்கிறோம். இதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரிசல்ட் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பம்பரில் ஆடக்கூடிய ட்ரையல் நம்பரில் நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். பட் இருந்தாலும் நம்ம சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டுக்காக தான் கொண்டு வரோம். சரிங்களா? 631. அதே மாதிரி ரிசல்ட் 524. அதே மாதிரி 105ங்கிறது நமக்கு ட்ரா நம்பர். இந்த ட்ராவுடைய நம்ம 50-50 ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் ஓல்டு ரிசல்ட்டு 0 60 60 இதுதான் வந்து நமக்கு போன வாரம் ரிசல்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் பேசிக் அடிப்படையை வச்சு நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஏன்னா அன்றைக்கி பேட்டர்ன் guessing கொண்டு வர முடியாது. பேட்டர்ன் guessing நமக்கு மேட்ச் ஆகாது. ஏன்னா இனி பேட்டர்னே வரல, இனிமேல் தான் வரும். சரிங்களா? வந்ததுக்கப்புறம் நம்ம அதை எப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் செம்மையாக செட் ஆயிரும். நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிக்காக தான் நம்ம பேட்டர்ன் வந்து பார்க்குறோம். அதையும் நம்ம கொஞ்சம் விடாமல் கொண்டு வரோம். அதில் நமக்கு நிறைய நம்பர்கள் மேட்ச் ஆகிருந்தது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி இந்த மாதத்தில் போன மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய வின்னிங் நம்பர்ஸ் நிறைய கொடுத்துருந்தோம். போன மாதம் பூராமே பார்த்தீங்கன்னா 7வது மாதம் பூராமே நமக்கு நிறைய வின்னிங் நம்பர் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் யாராவது செக் பண்ணி பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். எல்லா ட்ராவலையும் பாருங்கள். நம்ம கடைசியில் ஏ போர்டு இல்லை இந்த பி போர்டு சி போர்டு ஏதாவது கன்ஃபார்ம் நம்பர் ஒன்று கொண்டு வந்துடுவோம். இல்லைனா ஃபுல் டிஜிட் அடிச்சிருவோம். இல்லை ரெண்டு நம்பராக தட்டி தூக்கிடுவோம். அந்த மாதிரி தான் நமக்கு இந்த மாதம் பூராமே கிடச்சிது. ஏன்னா அந்த மாதம் பூராமே நம்ம அந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டு நம்ம வின்னிங் எடுத்திருந்தோம். சரிங்களா? அந்தளவுக்கு எந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டு எடுத்தோமோ அந்தளவுக்கு நமக்கு ஒரு அருமையான வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதமும் நம்ம அந்தளவுக்கு அதை விட ஒரு படி மேலே போய் ரொம்ப ஸ்ட்ராங்காக எஃபெக்ட் போட்டு எடுக்க போகிறோம். நம்ம டீம் வந்து முடிவு பண்ணி வைக்கிறோம். கண்டிப்பாக சூப்பராக எடுப்போம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் வந்து ஒரு சொல்லிகிட்டு இருக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு நான் மட்டும்தான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் எனக்கு பின்னாடி இன்னும் ஆட்கள்லாம் இருக்காங்க, வேலை செய்கிறாங்க. வேலை செய்யாமலாம் எடுக்க முடியாது. இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் எல்லா யூடியூபரும் பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க ஒரு ஆள் மட்டும்தான் இருக்காங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. தப்பு, அப்படி கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி ஒரு டீம் இருக்கும், இல்லாமல் செய்யவே முடியாது.
அதே மாதிரி தான் நமக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 912, 530, 553, 272, 060. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நமக்கு இந்த 060 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நாளைக்கான ஒரு வாய்ப்பில் 0வும் 6 நம்பரை கொஞ்சம் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பர் கொஞ்சம் 631ங்கிற சம்திங் வந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 105 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வருது. அப்போ அதில் 0 கொஞ்சம் மேட்ச் ஆனச்சு மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறது பார்ப்போம். நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் சுற்றி சுற்றி கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எப்படியோ நம்ம வின்னிங் எடுக்கணும், அதான் நோக்கமாக இருக்குது, அதான் மோட்டிவேஷனாக இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்தோம்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஏதாவது நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது, அதுலேருந்து நம்ம பெண்டிங் நம்பர் எப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் 5. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் 9. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 8, சி போர்டில் 0. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 9, சி போர்டில் 11. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 3, சி போர்டில் 4. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 8. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 17, சி போர்டில் உங்களுக்கு 1. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 27, சி போர்டில் 22. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 5, பி 7, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து உங்களுக்கு 7 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே எஃபெக்டிவான ஒரு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இது நம்ம ஆல் போர்டு நம்பர் கணக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆல் போர்டில் இதில் வந்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சி உங்களுக்கு என்ன மாதிரி மெத்தடில் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு இங்கே ஆல் போர்டு கிடச்சதை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் நமக்கு ஏபிபிசிஎஸ்சி எப்படி செட் ஆகிருக்கு, இதுலேருந்து இந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 631ன்னு கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து பம்பருடைய ட்ரையல் நம்பர். பம்பருடைய ட்ரையல் நம்பர் இதுக்கு செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம ரெகுலர் ட்ராவுக்கும் பம்பர் ட்ராவுக்கும் வித்தியாசம் இல்லை, இருக்குது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுவாங்க. அதே மாதிரி 524 அப்படிங்கிற நம்பர்லேருந்து 105 அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதோ அது அந்த மாதிரி வச்சு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7 நம்பர், 2ஆம் நம்பர் 7 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 இருக்குது, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் இருக்குது, 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏங்க 9 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பருங்க. மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். 12, 27, 22ங்கிற இந்த 3 போர்டும் பெண்டிங் நம்பர். கண்டிப்பாக மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேயே நமக்கு 9 நம்பரில் கை வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங், 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். எல்லா கம்பெனிக்காரங்களும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு நம்பர் மட்டும் கொஞ்சம் நமக்கு அதிகமாக ஆடாமல் விட்டுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஒன்று, 6ஆம் நம்பர் வந்து 26 நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? அது ஒரு வாய்ப்பு. ஏன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏ போர்ட்லேயே நமக்கு வரணும். பட் அது நம்ம கணக்கில் வரலைங்கிறக்காக நம்ம விட்டுட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம 6ஆம் நம்பர் ஆல் போர்டில் தான் கொடுத்துருக்கோமே தவிர மற்றபடி வேறு எங்கேயும் ஏ போர்டில் தான் வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. சரிங்களா? 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் நமக்கு 9ஆம் நம்பரும் கொடுத்துருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 நம்பருமே அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதுலேயும் வந்து நீங்கள் இந்த 50-50 கொடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு வந்து வர மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஏன்னா நமக்கு பேட்டர்ன் இல்லாமல் எதையும் சொல்ல முடியாது. ஏதாவது பேட்டர்ன் இருந்தால் கூட நமக்கு சொல்லிடலாம், இந்த மாதிரி பேட்டர்னில் மேட்ச் ஆகுது வரும்னு. நம்ம வந்து ஒரு பக்கமாக நம்ம வந்து எப்போயுமே 2 ரூட்டு பயன்படுத்தி ஒரு நம்பர் கொண்டு வரோம். அதாவது ஒன்று பேட்டர்னில் மேட்ச் ஆகணும், அது போக நம்ம ட்ரா நம்பர் நம்ம கால்குலேஷன் கணக்கு இருக்கு இல்லையா, அதில் மேட்ச் ஆகணும். இது ரெண்டும் ஒரே சேம் மேட்ச் ஆகும்போது நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் அடிச்சிடும். இப்படி தான் நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே நமக்கு பேட்டர்ன் கிடைக்காது. இந்த பேட்டர்ன் வந்து நாளைக்கு நாளைக்கு தான் கிடைக்கும். நாளைக்கு ஒரு நாள் வந்தால் கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடலாம். என்ன மாதிரி ஆட போகிறாங்க, எந்த நம்பருக்கு எந்த நம்பர் வைக்கிறாங்க. இன்றைக்கி அடிக்கப்பட்டாங்கல்ல 524 இல்லையா, 524. அதே மாதிரி நாளைக்கு அடிக்கப்படுற ரிசல்ட்டையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணால் கூட ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக கணிச்சிட முடியும். அதுக்காக தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 260, 690, 715, 154, 609, 204. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 542, 509, 460, 572, 419. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வந்து வந்திருக்கு. இதிலிருந்து நமக்கு இன்றைக்கான ஆட்டம் நமக்கு எப்படி வருதுங்கிறதையும் நம்ம பார்த்துட்றோம். அது போக ப்ளஸ்ஸு எனக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணுங்க, இது இல்லாமல் ஆட முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல நம்பர்கள்லாம் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஏன்னா நமக்கு ஒரு நம்பரு இப்போ நீங்கள் ஆல் போர்டில் கிடைக்கல அப்படிங்கிறக்கா அந்த நம்பரை தவிர்த்திட முடியுமான்னா முடியாது. ஏன்னா அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், இல்லை பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இங்கே ஆல் போர்டில் காட்டவே காட்டாது. அது உங்களுக்கு புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு. அந்த மாதிரி காட்டவே காட்டாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம அந்த நம்பரை விட்டுட்டோம்னா நமக்கு இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தெரிஞ்சும் நம்ம அதை விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? அப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி சில நம்பர்கள் இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 26, 60, 69, 90, 71, 15, 15, 40, 54, 24, 04, 52 42 50 09 46 60 57 72 41 19. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு என்னங்கிற நான் நினைக்கிறேன், இதில் வந்து ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் காமிக்கவே இல்லை. எனக்கு என்ன ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு இது மாதிரி வருது. எனக்கு வந்து ஏ போர்டில் வந்து ஒரு வேளை 3ஆம் நம்பர் செட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், 3ஆம் நம்பருக்கான முகாந்திரங்கள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். எதனாலங்க அப்படின்னா பெண்டிங் நம்பர் பேஸாக கொடுக்குறீங்களா அப்படின்னா இதுக்கு கிடையாது. எனக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பாக வந்து 3ஆம் நம்பர் 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதில் மாற்றம் இல்லை. அந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்க, 5க்கு 3 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு பேசிக்காக இது மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும், சி போர்டில் 2ஆம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது சி போர்டில் 2ஆம் நம்பர் எது வருதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. எனக்கு சி போர்டில் தான் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. சரிங்களா? சி போர்டு 2ஆம் நம்பர். அது போக ப்ளஸ் நம்ம என்ன நினைக்கிறோம், 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அவ்வளோதான். இதுதான் எனக்கான ஒரு ஆட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் கிடைக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வருது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதே பாருங்கள். எனக்கு என்னமோ 3ஆம் நம்பரை கொஞ்சம் தவிர்க்க முடியாத நம்பராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் மட்டும்தான் நான் கொடுக்குறோம். அது போக நம்ம இன்றைக்கி கொடுத்தது ஏ போர்டில் 3ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா 2 நம்பர் வந்து நம்ம அதிகபட்சமாக எலிஜிபிளில் இருக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எலிஜிபிளில் இருக்கக்கூடிய நம்பர், அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரில் எலிஜிபிளில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 9ஆம் நம்பர், அது போக 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் 26 நாளாக வராமல் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதத்துலேருந்தே ஆரம்பித்து ஒரு 4 நாள்லேயே 3 நாள்லேயே கோட்டையை விட்டாங்க. அதுக்கப்புறம் 6ஆம் நம்பர் வரல. அப்போ அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம் 6ஆம் நம்பர். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12 நாளாகவும், அதே மாதிரி பி போர்டில் 27 நாளாகவும், சி போர்டில் 22 நாளாகவும் இருக்குது. அப்போது ஆல்மோஸ்ட் ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 9 6ங்கிற இந்த 2 நம்பர் இது இதில் ஒரு போர்டு தான் வின்னிங் நம்பராக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அதை கொண்டு வரோம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது மேட்ச் ஆகுது இல்லைங்க. நீங்கள் இன்றைக்கி சொன்ன மாதிரி எனக்கு 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது 50-50 மேட்ச் ஆகுமா அப்படின்னு அடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. நம்ம இன்றைக்கோட ஆப்ஷனே வந்து நம்ம 9 நம்பர் எதிர்பார்த்தா 9 நம்பர் வரல. அதுக்கு பிறகு 4ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க. நம்ம 4 நம்பர் நம்ம என்ன நினச்சோம், 9 9க்கு இல்லைன்னா 4 2 நம்பருமே சேர்ந்த மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம். அது போக நமக்கு 52ங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம். சரிங்களா? இதுதான் மொத்தமாக நம்ம 4 நம்பரில் இதுதான் எதிர்பார்த்தோம். சரிங்களா? எதிர்பார்க்கும்போது நமக்கு என்ன கிடச்சிது, அது 524ன்னு கிடச்சிருச்சு. 9 நம்பர் வரல, அவ்வளோதான். இப்போ நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம், நேற்று வந்து 400, நம்ம நேற்று என்ன பண்ணோம், நேற்று 420 ஆமாம், இதுதான் எதிர்பார்த்தோம். நாளைக்கு இது மாதிரி தான் நமக்கு 428ன்னு எதிர்பார்த்தோம். இது வந்து நமக்கு 428 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தாங்க? 472ன்னு அடித்தாங்க இல்லையா? 472. நேற்று மிஸ் ஆன நம்பர் இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் மிஸ் பண்ணிட்டோம், அது நாளைக்கு வச்சுருவாங்க அப்படிங்கிறது என்னோட கணக்கு. புரியுதுங்களா? அந்த மாதிரி இது வருதான்னு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.